சட்னி வைக்கலையாமா மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு ரெண்டு நாள் நாய் மாதிரி கத்திட்டு இருக்கேன் காதுல வாங்காம நீ பாட்டு காலில் போயிட்டு சாயந்தரம் வந்தா சட்னி எப்படி அரைக்கிறது பெசாம தின்ட்டு வேலை கிளம்பு சும்மா சட்னி இல்ல அது இல்ல இது இல்லைன்னு மொத்தம் ஏன் தோசை மாதிரியா இருக்கு உளுந்து கூடி போச்சு மத்தியானத்துக்கு ரெண்டு தோசை இட்லி பொடியும் வச்சிருக்கேன் சாதாரணமா வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன பொருளை கூட வாங்கி கொடுக்க முடியல இவங்களுக்கு எது கல்யாணம் பொண்டாட்டி பிள்ளைங்க பொண்ணு பார்க்க வரும்போது விளக்கமா தாள் அடிச்சிருக்கணும் பா பொண்ணா மட்டும் பொறக்கவே கூடாது வரு வரவர வந்துட்டுலையே டிராபிக் இல்ல ஏன்னா உங்க வண்டி எம்பது வந்துடும் வந்துருவ உடைய இருபது மணி தடா வண்டி மணிக்கு வீட்டில மிக்சி பேர் சரி அதை மாத்த முடியல அதுக்கு நீங்க வண்டியை மாத்த சொல்றீங்க வார சம்பளம் வாங்குறவங்களா புது வண்டிய கனவுல தானே பாக்கணும்

எங்க இருந்தோ குடிச்சி இந்த ஆளு என் தலை எல்லா என் தலையை எடுத்து சரி வை நல்லா வலிக்குது மா டீ வேணுமா அடுப்புல பால் காயுதுலடா பொருடா பால் பொங்குதும்மா ஓ பொங்குதுல பாத்துட்டே இருக்க பால் பூரா பொங்கிருச்சு எனக்கு ரொம்ப காமியே இல்ல

ஹாஸ்பிட்டல் பணம் வாங்கியிருந்தீங்களே வந்து தவணை காரங்களா காசு கொடுத்த சுமார் பணம் கேட்கத்தானமா செய்வேன் காலையில் போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வர்றது மட்டும் எனக்கு தெரியும் ஒவ்வொரு நாள் வேலை பார்க்கறது இவ்வளோ பிரச்சனையா நீங்கள் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர நேரத்துல ஒரு நாள் கூட மூஞ்ச கழுவி பூ வச்சு பொட்டு வச்சு சிரிச்ச முகத்தோட ஒரு நாள் கூட முன்னாடி நின்றுதில்லையே